நண்பர்களே, அக்டோபர் மாதம் 4ஆம் திகதி இன்று லண்டனில் நேரம் பிற்பகல் 1:44. ஹமாஸ் போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டதா என்று சொன்னால் ஆம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கும் முழுமையாக சொல்ல முடியாமல் இருக்கிறது, இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கும் முழுமையாக சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஆனால் ஹமாஸ் போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டதாகத்தான் சர்வதேச ஊடகங்கள் தற்பொழுது தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. ஹமாஸ் போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறது. எனவே காசாவில் குண்டு வீச்சை நிறுத்துங்கள் என்று ட்ரம்ப் கூறியதை அடுத்து இஸ்ரேல் பின்னர் 20 பேரை கொன்றிருக்கிறது. இஸ்ரேல் சொல்வழி கேட்கிற நிலைமையில் இல்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அமைதி திட்டத்துக்கு ஹமாஸ் தற்பொழுது தன்னுடைய பதிலை சமர்ப்பித்திருக்கிறது. ஹமாஸ் பலஸ்தீனிய தொழில்நுட்ப வல்லுநர்களிடம் நிர்வாகத்தை ஒப்படைக்கவும் அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் விடுவிக்கவும் ஒப்புக்கொண்டது. ரெண்டு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். ஒன்று, பலஸ்தீனிய வல்லுநர்களிடம் நிர்வாகத்தை ஒப்படைக்க வேண்டும். ஹமாஸ் காசாவினுடைய நிர்வாகத்தை ஒப்படைக்க வேண்டும். அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் விடுவிக்கவும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு விஷயம்தான் இந்த 20 அம்ச திட்டத்தில, ட்ரம்ப் கொடுத்த 20 அம்ச திட்டத்தில ஹமாஸ் தற்பொழுது சொல்கின்றது. இந்த இரண்டு விஷயங்களை முழுமையாக நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். பாலஸ்தீன குழுவின் பதில் அதன் ஆயுத குறைப்பு என்ற முக்கியமான பிரச்சனையை பற்றி பேசவில்லை. இப்பொழுது ஆயுத குறைப்பு செய்வோம் என்று ஹமாஸ் சொல்லவில்லை. ஆனால் மத்தியஸ்தர்கள் மூலம் சமாதான பேச்சுவார்த்தைகளில் உடனடியாக நுழைய தயாராக இருப்பதாக ஹமாஸ் ஒப்புக்கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனியர்களிடையே ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஏனெனில் 2 வருட போர் அவர்களை களைக்க பண்ணிவிட்டது. அவர்களுடைய உடல் உள ரீதியாக சோர்வடைந்து விட்டார்கள். மக்கள் நினைக்கிறார்கள் இந்த போர் நிறுத்தம் நிச்சயமாக நடைபெற வேண்டும், ஒப்பந்தம் ஒன்று வர வேண்டும், போருக்கு முடிவு வேண்டும், மக்கள் இறக்கக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். முற்றிலுமாக 100க்கு 100% சரி. ஆனால் காசாவா ஹமாஸா ஆயுத குறைப்பா என்றால் அதற்கு ஒரு முழுமையான பதில் இன்னும் தெரியவில்லை. ஆகவே நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இரண்டு விஷயங்களை ஹமாஸ் ஒத்துக்கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனிய வல்லுநர்களிடம் நிர்வாகத்தை ஒப்படையுங்கள், அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் நாங்கள் விடுவிக்கிறோம் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் குண்டுவீச்சை நிறுத்துங்கள் என்று ட்ரம்ப் சொன்னதன் பிறகும் இன்றும் குண்டு வீசி கிட்டத்தட்ட 20 பேரை கொன்றிருக்கிறது இஸ்ரேல். ஆகவே இஸ்ரேலோடு எப்படி இந்த ஒப்பந்தங்களை நடத்துவது என்பது மிகப்பெரிய பிரச்சனை. கடந்த காலங்களில் இஸ்ரேல் ஒப்பந்தங்களை முறித்தது, பின்பற்றுவதை தவிர்த்தது. ஆகவே அவநம்பிக்கையாக இருக்கிறது ஹமாஸுக்கும் காசா நிர்வாகத்திற்கும்.
பாலஸ்தீன தேசிய ஒற்றுமையை பொறுத்தவரை எதிர்காலத்தில் பாலஸ்தீனியர்கள் என்ன செய்வார்கள் என்பதில் அனைத்து பாலஸ்தீன பிரிவுகளும் குழுக்களும் ஒன்று சேர வேண்டும் என்ற நம்பிக்கை இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இந்த ட்ரம்பினுடைய 20 அம்ச திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில பிரச்சனைகள் ஹமாஸின் முடிவெடுக்கும் ஆணையின் கீழ் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதாவது போராளிகள், அரசியல் குழு, இன்னும் பல குழுக்கள் அங்கே இருக்கின்றன. ஆகவே ஒரு குழு இதை முடிவெடுத்தால் இன்னொரு குழு நிராகரிக்கக்கூடிய பிரச்சனை இருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் காசாவில் ஒரு கட்சியாக இருக்கிறது. பல வேறுபட்ட இடங்களில் ஒவ்வொரு பிரிவுகளாக இருக்கின்றன, ஆயுத குழுக்களும் இருக்கின்றன. நேற்று ஜனாதிபதி ட்ரம்புக்கு பதிலளித்த ஹமாஸ் அதை மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கிறது. இப்படி நிறைய குழுக்கள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து தான் இந்த விஷயத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று ஹமாஸ் சொல்கிறது. இந்த விஷயம் ஒரு பாலஸ்தீன பிரச்சனை, ஹமாஸ் பிரச்சனை மட்டுமல்ல. இது காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனியர்களை மட்டுமல்ல, ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு எருசலேம் மற்றும் மேற்கு கரையில் உள்ளவர்களையும் உள்ளடக்கிய ஒரு விஷயம். மத்திய காசாவில் தஞ்சம் புகுந்துள்ள இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் ஒரு ஒப்பந்தம் வர வேண்டும் என்று மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள், சந்தோஷத்தில் இருக்கிறார்கள், எதிர்வினை ஆற்றுகிறார்கள். காசா நகரத்தைச் சேர்ந்த 52 வயதான இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியரான ஃபதில் தெப்ஸ் தெரிவிக்கும் பொழுது, ஜனாதிபதி ட்ரம்ப் இஸ்ரேலிடம் நமது பாலஸ்தீன மக்கள் மீது உடனடி போர் நிறுத்தத்தை கேட்டிருக்கிறார். மேலும் இரண்டு தரப்பிலிருந்தும் அனைத்து பணைய கைதிகள் மற்றும் கைதிகளும் விடுவிக்கப்படுவதற்காக இந்த போர் நிறுத்தம் தொடரும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் போதும் போதும் என்றாகிவிட்டது. இது எங்களுக்கு ஒரு சிறந்த செய்தி. 2 வருட போராட்டம், கொலை, போர், அழிவு, இடிபாடு, இதற்கு ஒரு சரியான முடிவு வர வேண்டும் என்று பாலஸ்தீன மக்கள் விரும்புகின்றார்கள். ஆனால் முக்கியமான சிக்கல் என்னன்னா, நேரம், காலம் வந்து போதாமல் இருக்கிறது என்று ஹமாஸ் சொல்றது. ஆயுத குறைப்பு மற்றும் காசாவை கட்டுப்படுத்துதல், இதுக்குள்ளான் இந்த பிரச்சனை சுத்தி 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 சுழன்று கொண்டிருக்கிறது. ட்ரம்பினுடைய திட்டம் அனைத்து பணைய கைதிகளையும் 72 மணி நேரத்துக்குள் விடுவிக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் ஹமாஸ் சொல்லுது இந்த காலக்கெடு சாத்தியமற்றது. ஏனெனில் ஹமாஸ் குழு கைதிகளை வைத்திருக்கும் சில பிரிவுகளுடனான தொடர்புகளை இழந்து விட்டதாகவும் அவர்களை கண்டுபிடிக்க நேரம் காலம் தேவை என்றும் சொல்கிறது. என்னென்னா, இந்த குண்டு வீச்சுக்குள்ள கைதிகள் ஒரே இடத்துல குவித்து வைக்காமல் வேற வேறு இடங்கள்ல வைத்திருந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு இடையிலான அந்த தொடர்பை ஏற்படுத்த இன்னும் காலம் வேணும் என்று ஹமாஸ் சொல்கிறது. அமெரிக்காவின் திட்டம் என்ன? இராணுவ மயமாக்கப்பட்ட காசாவை விடுவிப்பது. ஆனால் ஹமாஸ் அதன் ஆயுதங்களை ஒப்படைக்க உடனடியாக ஒப்படைப்போம் என்று சொல்லவில்லை. த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலின் கூற்றுப்படி ஹமாஸ் எகிப்தில் அல்லது ஐக்கிய நாடுகள் சபை மேற்பார்வையின் கீழ் ஆயுதங்களை அவர்களிடம் கொடுக்க ஒப்புக்கொள்ளலாம். அதே நேரத்தில் தற்காப்பு அமைப்புகள் என்று அழைப்பதை காசாவுக்குள் வைத்திருக்கலாம் என்றுதான் தற்பொழுது இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். முகமது சின்வார் மரணத்துக்கு பிறகு ஹமாஸின் இராணுவ பிரிவின் தலைவரான இசதீன் ஹதாத் சமரசம் செய்ய சிறந்தவர், ஆனால் லேசான ஆயுதங்களை ஒப்படைக்க விரும்பவில்லை என்று அரபு மத்தியஸ்தர்களிடம் தெரிவித்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. போரின் பொழுது இணைந்த போராளிகள் உறவினர்களை இழந்த பிறகு பலர் சரணடைவதாக தோன்றினால் நிராயுதபாணியாக்க மறுப்பார்கள் என்று ஹமாஸ் தளபதிகள் அஞ்சுகின்றார்கள். என்னன்னா, குடும்பத்தில நிறைய பேர் இறந்து விட்டார்கள், இனி நாங்கள் இருந்தென்ன இல்லை என்ன, இல்லை என்றால் என்ன என்கின்ற ஒரு நிலைமை வரும் பொழுது அவர்கள் மீண்டும் சண்டை செய்ய யோசிப்பார்கள். எனவே ஹமாஸ் தளபதிகள் இந்த விஷயத்துக்கு அஞ்சுகிறார்கள். அடுத்தது, காசாவை யார் ஆளப் போகின்றார் என்கின்ற பிரச்சனை இருக்கிறது. ஹமாஸ் ஒரு வெளிநாட்டு அல்லது அரபு சர்வதேச நிர்வாகத்தை நிராகரிக்கிறது மற்றும் காசாவில் தொடர்ச்சியான IDF இருப்பை நிராகரிக்கிறது. அரபு நாடுகளால் ஆதரிக்கப்படும் ஒரு பாரபட்சமற்ற பாலஸ்தீன தொழில்நுட்ப அமைப்புக்கு சிவில் நிர்வாகத்தை மாற்றுவதற்கு கொள்கை அளவிலே ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஆனால் தேசிய செயல்பாட்டில் அதன் அரசியல் பங்கை தொடர்ந்து வலியுறுத்துகிறது. ஏனெனில் அதுவும் ஹமாஸும் அதற்குள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. இது ட்ரம்பின் திட்டத்திற்கு முரணானது. இது ஹமாஸை எந்த போருக்கு பிந்தைய நிர்வாகத்திலிருந்து முழுமையாக விலக்குகிறது. அதாவது ட்ரம்பின் திட்டம் என்ன, ஹமாஸ் அங்க இருக்கக்கூடாது, அங்கிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று நினைக்கிறது. அதாவது ட்ரம்ப் திட்டம் சொல்கிறது. ஹமாஸ் அவ்வாறு சொல்லவில்லை. ஹமாஸின் பதில் ட்ரம்பின் கட்டமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ள அமைதி கவுன்சில் அல்லது அரபு மேற்பார்வை பொறிமுறையை பற்றிய எந்த குறிப்பையும் ஹமாஸ் தவிர்த்து விட்டது. இப்ப இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதாக ஹமாஸ் சொன்ன இந்த விஷயங்கள் இருக்குதானே, இந்த விஷயங்களில ட்ரம்பின் கட்டமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ள அமைதி கவுன்சில் அல்லது அரபு மேற்பார்வை பொறிமுறையை அது எந்த குறிப்பையும் தவிர்த்து விட்டது. அதை பற்றி சொல்லவே இல்லை ஹமாஸ். ஹமாஸ் தனது அறிக்கையிலே முழுமையாக பணைய கைதிகள் விடுதலை, முழுமையாக IDF திரும்ப போகணும், மனிதாபிமான அணுகல் மூலம் அவர்களுக்கான தேவை பூர்த்தி செய்யப்பட வேணும், பாலஸ்தீன அதிகாரம் மீண்டும் அதிகாரத்துக்கு வருவதை தடுப்பதை போன்ற முக்கிய கொள்கைகளை கைவிட மறுத்து பேச்சுவார்த்தைக்கு தற்பொழுது தன்னை நிலை நிறுத்தி இருக்கிறது, தான் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று சொல்கிறது.
ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஹமாஸ் தன்னுடைய சித்தாந்தத்தில் சமரசம் செய்யாமல் ஒத்துழைப்பதாக தன்னை காட்ட முயல்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். காசாவில் உயிர் வாழ்வு மற்றும் பாலஸ்தீன தேசிய இயக்கத்தின் மீது தொடர்ச்சியான செல்வாக்கு இருக்க வேண்டும் என்று ஹமாஸ் நினைக்கிறது. ஹமாஸ் யுத்த நிறுத்தம் ஆம் என்று சொல்கிறதா என்றால் ஆம் என்று சொல்கிறது, இல்லை என்று சொல்கிறதா என்றால் அப்படியும் தோன்றுகிறது. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இன்றுதான் கடைசி நாள், ட்ரம்ப் தெரிவித்த நாள். இப்ப ஹமாஸ் போர் நிறுத்தத்தை வரவேற்பதாக ஒரு அறிக்கையில் ட்ரம்புக்கு பதிலளித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த ட்ரம்பினுடைய இந்த கதவு மூடப்படுவதற்கு முன்பு அமெரிக்காவும் எகிப்தும் ஒரு முன்னேற்றமாக இந்த விஷயங்களை மாற்ற முயற்சிக்கின்றன. ட்ரம்பினுடைய காசா அமைதி திட்டத்திற்கு ஹமாஸ் சாதகமாக பதில் அளித்துள்ளது என்றுதான் அரசியல் அவதானிகள் சொல்கின்றார்கள். ஆனால் வேறுபாடுகள் இன்னும் இருக்கின்றன. போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஹமாஸ் தனது பதிலை நேரடியாக சமர்ப்பித்திருக்கிறது. அது வைத்திருக்கின்ற அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் விடுவிப்பதாக ஒப்புக்கொள்கிறது. ஆனால் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொல்கிறது. ஆகவே இந்த ஒப்பந்தத்துக்கு சாதகமாக பதிலளிக்க பாலஸ்தீன ஹமாஸ் குழுவுக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்று வரை காலக்கெடுப்பை வழங்கிய ட்ரம்ப் இஸ்ரேல் உடனடியாக காசா மீது குண்டுவீச்சு நடத்துவதை நிறுத்துமாறு கோருவதன் மூலம் இப்பொழுது அவர் கோரியிருக்கின்றார். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக நீடித்து வருகின்ற இந்த போரின் முடிவு இதுதானா என்ற கேள்வி எழுகிறது. 66,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை கொன்றிருக்கிறது இஸ்ரேல். இன்னும் ஆபத்துக்கள் உள்ளன. ஹமாஸ் சரியாக பதிலளித்திருக்கிறதா என்கின்ற பல கேள்விகளை அரசியல் ஆய்வாளர்கள் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகின்றார்கள். சர்வதேச ஊடகங்களும் இந்த விஷயத்தை சொல்கின்றன. இஸ்ரேலின் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், காசா பகுதியிலிருந்து முழுமையாக இஸ்ரேல் வெளியேற வேண்டும். இந்த ரெண்டையும் சாதிக்கும் வகையில் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய கைதிகளையும், அதாவது பணைய கைதிகளையும், இறந்தவர்கள் உடல்களை ஒப்படைக்க வேண்டும், உயிருடன் உள்ளவர்களையும் ஒப்படைக்க வேண்டும். அதாவது இப்பொழுது ஒப்படைக்க வேண்டும். இன்றோடு முடிவடைந்து விட்டது எல்லா விஷயமும். ஆகவே ட்ரம்பின் மீதமுள்ள இந்த 20 அம்ச திட்டம் இருக்குதானே, ஹமாஸை நிராயுத பாணியாக்க வேண்டும், ஒரு விரிவான பாலஸ்தீன தேசிய கட்டமைப்புக்குள் விவாதிக்கப்பட வேண்டும். ஹமாஸ் எந்த பொறுப்பையும் ஏற்க முடியாது என்கின்ற விஷயம் இருக்கிறது. ஆகவே ஹமாஸ் சொல்லுது நீடித்த அமைதிக்கு தயாராக உள்ளது என்று ஹமாஸ் சொன்ன விஷயத்தை ட்ரம்ப் இன்று ட்ருத் சோசியல் தளத்திலே எழுதியிருக்கின்றார். ஒரு முக்கிய அறிவிப்பில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்க இஸ்ரேல் உடனடியாக காசா மீதான குண்டு வீச்சை நிறுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் சொல்கின்றார். ஆனால் இப்ப இருக்கின்ற சூழ்நிலையிலே வெள்ளை மாளிகையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் இணைந்து ட்ரம்ப் தனது காசா அமைதி திட்டத்தை திங்கட்கிழமை அறிவித்தார்.
நெதன்யாகு ட்ரம்பின் திட்டத்தை ஆதரிப்பதாக சொன்னார். ஆனால் தற்போதுள்ள சூழ்நிலையில் அனைத்து பணைய கைதிகளையும் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பும் ஹமாஸின் திருப்பி அனுப்ப வேண்டும், ஹமாஸின் ராணுவ திறன்களையும் அதன் அரசியல் ஆட்சியையும் தகர்க்க வேண்டும். ஆனா என்னண்டா, ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு அந்த கைதிகளை ஒருங்கிணைக்க முயல்கின்ற சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் வஞ்சகத்தனமாக குண்டுகளை வீசிக் கொண்டிருக்கிறது. காசா மீது தொடர்ச்சியாக குண்டு வீசு என்னன்னா, ஹமாஸ் அங்கால இங்கால போய் பணைய கைதிகளை சேர்த்து வெளியில எடுத்துக்கொண்டு விட்டால் பெஞ்சமின் நெதன்யாகு நினைக்கிறார் தனக்கு கேவலமாக அமைந்து விடும். ஆகவே அதற்காக தொடர்ந்தும் குண்டு வீசிக் கொண்டிருக்கிறார். ஒரு தலாலையும் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது. இஸ்ரேலுக்குள்ள மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், அந்த பணைய கைதிகளை எவ்வாறாவது மீட்டு கொண்டு வாருங்கள் என்று. நெதன்யாகு என்ன பிரச்சனைன்னா, இப்ப காசாவுக்கு உள்ள இருக்கின்ற பணைய கைதிகளை ஒன்று சேர்த்து வெளியில கொண்டு வர வேண்டும், அங்குள்ள இறந்த உடல்களை திருப்பி ஒப்படைக்க வேண்டும், அதற்கு குண்டு வீச்சை நிறுத்த வேண்டும். ஆனா குண்டு வீச்சை அவர் நிறுத்துகின்றார்கள் இல்லை. ஏனெனில் ஹமாஸ் இதுல இருந்து ஒரு கிரெடிட் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று நெதன்யாகு நினைக்கிறார். ஆகவே நெதன்யாகு என்ன சொல்கின்றார், பாலஸ்தீன அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இஸ்ரேலில் ராணுவம் காசாவின் பெரும்பகுதியில் தங்கியிருக்கும். ஆகவே முக்கியமான சிக்கல் என்னன்னா, இவங்க குண்டு வீச்சையும் நிறுத்தி இந்த IDF-ஐயும் கொஞ்சம் பின்னால எடுத்தா தான் பணைய கைதிகளை கொண்டு வருவதற்கு இலகுவாக இருக்கும். அல்லாட்டி எப்படி பணைய கைதிகளை கொண்டு வாரது என்ற பிரச்சனை இருக்கு. ஆகவே இவர்கள் பணைய கைதிகளை ஒன்று சேர்க்கிற நேரம் இவர்களை தாக்கி அழிக்க முடியும் என்று நெதன்யாகு நயவஞ்சகத்தனமாக நினைக்கிறார். ஆகவே முழு போராட்டத்தின் எதிர்காலம் ஒரு பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஹமாஸ் இஸ்ரேல் காசா மீது குண்டு வீச்சு நடத்துவதை நிறுத்தினால்தான் இந்த விஷயங்களை செய்ய முடியும் என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஹமாஸ் இந்த எல்லா கோரிக்கைகளுக்கும் வெறுமனே உடன்படாததால் ட்ரம்பின் நேர்மறையான எதிர்வினையால் இஸ்ரேலிய அரசாங்கம் அதிருப்தி அடைய வாய்ப்பிருக்கிறது. ட்ரம்பின் பதிலில் நெதன்யாகு ஆச்சரியப்பட்டார் என்றும் ஹமாஸின் பதிலை இந்த திட்டத்தின் நிராகரிப்பு என்று கருதினார் என்றும் ஆக்சியோஸ் செய்தியாளர் பராக் ராபித் ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருக்கின்றார். நெதன்யாகுவின் அரசாங்கம் தீவிர வலதுசாரிகளால் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது. அவர்கள் பிரதமருக்கு பிடிக்காத ஒரு ஒப்பந்தத்துக்கு அவர் ஒப்புக்கொண்டால் அவரை பதவி நீக்கம் செய்வோம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய எதிர்க்கட்சி இந்த ஒப்பந்தத்தை ஆதரிப்பதாக சொல்கிறது. ஆனால் அவர்களுக்கும் நெதன்யாகுவுக்கும் இடையிலான நம்பிக்கையின்மை அவர்களுக்கிடையான கூட்டணியை அடைவது கடினம் என்பதை காட்டுகிறது.
ட்ரம்ப் நெதன்யாகுவின் கையை முறுக்கி ஒரு ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ள அவரை கட்டாயப்படுத்த எவ்வளவு தூரம் தயாராக இருக்கிறார் என்பதை பொறுத்து தான் இப்பொழுது நிறைய விஷயங்கள் முன்னோக்கி இருக்கின்றன. வாஷிங்டன் டிசியில் கூடி வரும் படைகள் டொனால்ட் ட்ரம்பின் மனதை மாற்ற முயற்சிக்கின்றன என்பதை கற்பனை செய்யலாம். அதாவது வாஷிங்டன் டிசியில முக்கியமான படைத்தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மீட்டிங் கொண்டு வைக்கிறார்கள். இதுல வந்து உக்ரைன் யுத்தம் பேசப்படுகிறது, இங்கே இஸ்ரேல் யுத்தம் பேசப்படுகிறது, காசா யுத்தம் பேசப்படுகிறது. ஆகவே இப்ப நெதன்யாகுன்ற கையை முறுக்கி இவர் கொண்டு வருவாரா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. தன்னால முடியும் என்று அவர் நினைக்கிறார். கடந்த காலத்தை போல ஹமாஸ் ஒப்பந்தத்தின்படி உறுதியாக இருக்க வேண்டும். இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்க அனுமதிக்க கூடாது. இது ட்ரம்பினுடைய இந்த ஆலோசனை முக்கியமான விஷயம். நெதன்யாகு கேட்கிறார் இல்லை. இதற்கிடையில் இஸ்ரேல் காசா மீது தொடர்ச்சியாக குண்டுவீச்சு நடத்தி வருகிறது. குறிப்பாக காசா நகரத்தை மையமாக கொண்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் குறைந்தது 72 பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலால் கொல்லப்பட்டுள்ளதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் தயாராக இல்லை என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது. நெதன்யாகு ஹமாஸுக்கு அந்த பிரயோசனத்தை கொடுக்க அவர் விரும்பவில்லை. தான் தான் எல்லாத்தையும் செய்தார், அழித்தார் என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக உலகளாவிய ரீதியில் இவ்வளவு இறுக்கமான ஒரு தலைவராக அவர் இருக்கிறார். எனவே இது பெரும் சிக்கலுக்குள் இருக்கிறது. ஹமாஸ் சொல்கிறது, நாங்கள் போர் நிறுத்தத்திற்கு வருகின்றோம். ஆனால் பெஞ்சமின் நெதன்யாகு குண்டு வீசி காசாவை அழித்துக் கொண்டிருக்கிறார். மற்றொரு வீடியோவில் பல விவரங்களோடு சந்திப்போம் நண்பர்களே.